குழந்தைகளோடு சேர்ந்து விஜயகாந்தின் பாட்டு பாடி அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க எதிர்நீச்சல் நடிகை ஹரிப்ரியா. நடிப்புல இருந்து விலகி அரசியல்ல முழு கவனம் செலுத்திய விஜயகாந்த் முதல்ல எம்எல்ஏவா அரியணை ஏறினாரு. அடுத்து எதிர்கட்சி தலைவரா பொறுப்பேற்றாரு. அதையடுத்து சிஎம்மா வருவாருன்னு பலரும் எதிர்பார்த்த நிலையில அவருடைய உடல் திடீரென சரியில்லாம போச்சு. அதனாலேயே வீட்டிலேயே முடங்கியிருந்த விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நல குறைவால காலமானாரு. அவருடைய மறைவுக்கு அப்புறமா ரசிகர்கள் உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் பலர் மொட்டை அடிச்சுக்கிட்டு அவருடைய சமாதியை கட்டிப்பிடித்து கதறியடும் காட்சிகள் அனைவரையும் கலங்க வைத்துக் கொண்டிருக்கு. மேலும் சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் தொடர்ந்து விஜயகாந்தின் சமாதிக்கு சென்று அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில குழந்தைகளோடு சேர்ந்து வைதேகி காத்திருந்தால் படத்துல இடம்பெறும் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு என்ற பாட்டு பாடி ஆக்ட்ரஸ் ஹரிப்ரியா விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தனது மகளின் மேரேஜ்ல அமீர் கான் எமோஷனல் ஆகி ஆனந்த கண்ணீர் விட்டு அழும் காட்சி சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அமீர் கானுக்கு கடந்த நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ரீனா தத்தா என்பவருடன் மேரேஜ் நடந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் மேரேஜ் அவருக்கு ரொம்ப நாள் நீடிக்கல. ரெண்டாவதா கிரண் ராவ் என்பவரை டூ தௌசண்ட் ஃபைவ்ல மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. பிறகு அவங்களையும் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. முதல் மனைவிக்கு இரான் கான் என்ற டாட்டரும் ஜூனைத் கான் என்ற சன்னும் இருக்காங்க. இரண்டாவது மனைவிக்கு ஆசந்த் கான் என்ற சன் இருக்காரு. இந்த நிலையில இரா கானுக்கும் நுபுர் ஹிகாரி என்பவருக்கும் மும்பையில கடந்த ஜனவரி நான்காம் தேதி மேரேஜ் நடந்தது. இதையடுத்து இந்த ஜோடியின் ரிசப்ஷன் உதய்பூர்ல நடந்தது. இதுல அமீர் கான் தனது மகளை பார்த்து எமோஷனல் ஆகி ஆனந்த கண்ணீர் விட்டு அழுறாரு. அது தொடர்பான வீடியோக்கள் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. இத பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் அப்பா பொண்ணு பாண்டிங் எப்பவுமே ஸ்பெஷல் தான் சொல்லி லைக்குகளை தட்டி விட்டுட்டு வராங்க. இந்த ரிசப்ஷன்ல நடிகர் விஷ்ணு விஷாலும் தனது மனைவியுடன் கலந்து கொண்டிருக்காரு. அது தொடர்பான போட்டோஸை விஷ்ணு விஷால் தன்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காரு. பப்ளு பிருத்திவிராஜுடன் இருக்கும் போட்டோவை வெளியிட்டு திரும்பவும் அதை டெலீட் பண்ணிருக்காங்க ஷீட்டல். நடிகர் பிருத்திவிராஜும் ஷீட்டலும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு வந்த நிலையில திடீர்னு இவங்க பிரிஞ்சிட்டதா செய்திகள் வெளியாச்சு. இதனால பலர் இவங்க ரிலேஷன்ஷிப் குறித்து விமர்சனம் பண்ணாங்க. இது குறித்து பேசியிருந்த பிருத்திவிராஜ், நான் நிறைய ஏமாந்துட்டேன், இனிமேலும் திருந்தலனா நான் ஒரு முட்டாள்னு தெரிவிச்சிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க பப்ளுவை பிரிந்த ஷீட்டல் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஜாலியா குத்தாட்டம் போட்டும் ரீல்ஸ் பண்ணியும் வீடியோக்கள் வெளியிட்டுட்டு வந்தாங்க. பிரேக்கப் ஆனதா செய்திகள் வெளியான நிலையில இவங்க திரும்பவும் ஒன்னா சேர்ந்து க்ளோஸா கையை பிடிச்சிட்டு வந்திருந்ததை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாம் அப்ப ரெண்டு பேருமே பிரியலையா, ஒன்னாதான் இருக்காங்களான்னு கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில இது தொடர்பான போட்டோஸை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்த ஷீட்டல் இப்ப பப்ளுவுடன் இருக்கும் போட்டோவை மட்டும் டெலீட் பண்ணிட்டு ராஷ்மிகாவுடன் இருக்கும் போட்டோவை மட்டும் வச்சிருக்காங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாம் திரும்பவும் குழம்பி போய் இருக்காங்க.
டாக்ஸிசிட்டில இருந்து இப்ப விலகி இருக்கேன்னு பாசிட்டிவ் வைபுக்கு மாறி இருக்காங்க ஆக்ட்ரஸ் ரச்சிதா மகாலட்சுமி. தினேஷ் ரச்சிதா டிவோர்ஸ் வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்ததை அடுத்து தன் கையில இருந்த தினேஷ் என்ற டாட்டுவை அடிச்சுட்டு இனிமே என்னுடைய வாழ்க்கைய நான் விரும்புறபடி வாழ விடுங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க ரச்சிதா மகாலட்சுமி. தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல தொடர்ந்து சோகமான போஸ்டுகளை போட்டு வந்த ரச்சிதா இப்போ பாசிட்டிவ் வைபுக்கு மாறி இருக்காங்க. திரும்பவும் நடிப்புல கவனம் செலுத்திட்டு வரும் அவங்க ரீசெண்டா தான் டப்பிங் பேசும் வீடியோவை ஷேர் பண்ணிருந்தாங்க. இந்த நிலையில தான் வெளியே போயிருக்கும் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி டாக்ஸிசிட்டில இருந்து இப்ப விலகி இருக்கேன்னு ஹாப்பியா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இவங்களுடைய இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நான் எப்பவுமே உன் பின்னால இருப்பேன்னு தனது மகள் குறித்து எமோஷனல் ஆகி இருக்காங்க ஆக்ட்ரஸ் திவ்யா ஸ்ரீதர். கணவர் அர்ணவை பிரிந்து வாழும் செவ்வந்தி சீரியல் நடிகை திவ்யா ஸ்ரீதர் தனது மகளை தனியாவே வளர்த்துட்டு வராங்க. அதனால ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது கூட குழந்தைய கையிலேயே தூக்கிட்டு போறாங்க. சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் அவங்க ரெகுலரா தன்னுடைய குழந்தையின் வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வருவாங்க. இந்த நிலையில திவ்யா ஸ்ரீதர் தனது மகளின் வீடியோவை ஷேர் பண்ணி, நான் உன்னை என் இதயத்தோடும் ஆன்மாவோடும் நேசிக்கிறேன், வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நான் எப்பவுமே உனக்கு பின்னால இருப்பேன்னு எமோஷனலா பதிவிட்டிருக்காங்க. அதுக்கு கீழே சிலர் ஸ்ட்ராங்கா இருங்க அக்கான்னு அவங்களுக்கு ஆறுதலா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. திவ்யா ஸ்ரீதர் வெளியிட்டிருக்கும் இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. தனது மகளுக்கு பெயர் சூட்டும் விழா நடத்தி ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் காயத்ரி யுவராஜ். சன் டிவில டெலிகாஸ்ட் ஆன தென்றல் சீரியல்ல நடித்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனவர் நடிகை காயத்ரி யுவராஜ். காயத்ரிக்கு ஏற்கனவே பதிமூணு வயசுல சன் இருக்கும் போது இப்ப ரெண்டாவதா கன்சீவானதால மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல இருந்து விலகுனாங்க. அதை தொடர்ந்து இவங்களுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பெண் குழந்தை பிறந்தது. குழந்தையுடன் இருக்கும் போட்டோவை தனது சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருந்த காயத்ரியின் கணவர் யுவராஜ், மனைவி பர்த்டே அன்னைக்கே குழந்தையும் பிறந்திருக்கு, அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரே நாள் பர்த்டேன்னு ஹாப்பியா போஸ்ட் போட்டிருந்தாரு. இந்த நிலையில தனது மகளுக்கு பெயர் சூட்டும் விழா நடத்திய காயத்ரி தனது குழந்தையின் முகத்தை முதல் முதலா காட்டியிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி தனது கணவர் மற்றும் தனது பெயரை சேர்த்து யுகா என பெயர் வைத்ததா தெரிவிச்சிருக்காங்க. எப்பவுமே நாங்க உனக்கு சப்போர்ட்டா இருப்போம், we love you always அப்படின்னு தனது தங்கச்சி குறித்து எமோஷனலா பேசியிருக்காரு பூர்ணிமா பிரதர் கிஷோர். வீக்கெண்ட்ல கமல்ஹாசன் முன்னாடி அந்த பெட்டியோடு வந்திருந்தாங்க. மேலும் நிகழ்ச்சி குறித்தும் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ பூர்ணிமா ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அதுல தனது மகளை குறித்து பேசியிருந்த பூர்ணிமா அம்மா, வெளிய எவ்வளவு நெகட்டிவ் வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு எமோஷனலா பேசியிருந்தாங்க. பூர்ணிமாவும் எனக்கு என் ஃபேமிலி இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த நிலையில பூர்ணிமாவின் அண்ணா கிஷோர் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி, we love you always, எப்பவுமே நாங்க உனக்கு சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு தனது தங்கச்சி குறித்து எமோஷனலா பதிவிட்டிருக்காரு. அதுல பூர்ணிமா தனது அண்ணனை கட்டிப்பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுறாங்க. இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. மேரேஜுக்கு அப்புறமா தான் வெறித்தனமா ஒர்க் அவுட் பண்ணும் வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க ஆக்ட்ரஸ் சங்கீதா. பிரபல காமெடி நடிகர் ரெடின் கிங்ஸ்லியும் நடிகை சங்கீதாவும் ரொம்ப நாளா காதலிச்சுட்டு வந்த நிலையில போன மாசம் மைசூர்ல உள்ள கோயில்ல சிம்பிளா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதையடுத்து இந்த புது ஜோடி தங்களுடைய ஹனிமூன் போட்டோவை ஷேர் பண்ணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தாங்க. அப்போ ஹனிமூன் போகும்போது தனது அண்ணன் மகளோடு எடுத்துக்கிட்ட போட்டோவை வெளியிட்டாங்க சங்கீதா. அதை பார்த்த சில நெட்டிசன்கள் சங்கீதாக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகி ஒரு டாட்டர் இருக்கு, அவங்க தான் இந்த சிறுமின்னு சொல்லி ரூமர் பரப்புனாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா அந்த குட்டி பெண்ணுடன் டான்ஸ் ஆடும் வீடியோவை ஷேர் பண்ணி என் அண்ணனோட பொண்ணுன்னு சொல்லி வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ரீசெண்டா சங்கீதா தனது கணவரின் பர்த்டேக்கு பார்ட்டி வச்சு சூப்பரா ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் அவங்க தான் ஒர்க் அவுட் பண்ணும் வீடியோவை இப்போ ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது. சின்னத்திரை பிரபலங்கள் செந்தில் ஸ்ரீஜா ஜோடி தங்களுடைய குழந்தையின் ஃபர்ஸ்ட் பர்த்டேவை கிராண்டா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன சரவணன் மீனாட்சி சீரியல்ல நடித்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனவங்க செந்தில் ஸ்ரீஜா. மிர்ச்சியில ஆர்ஜேவா இருந்த செந்தில் அதுக்கப்புறமா சின்னத்திரையில களமிறங்கினாரு. சரவணன் மீனாட்சி சீரியல்ல நடிக்கும் போது ஸ்ரீஜாவை காதலிச்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. மேரேஜுக்கு அப்புறமா ஸ்ரீஜா நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. இந்த நிலையில கடந்த ஜனவரி நான்காம் தேதி செந்தில் ஸ்ரீஜா ஜோடிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இத செந்தில் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஹாப்பியா ஷேர் பண்ணி நாங்க பெற்றோர்களா பிறந்திருக்கோம் எங்களுடைய மகனாலன்னு எமோஷனலா பதிவிட்டிருந்தாரு. இந்த நிலையில இவங்க தனது மகனின் ஃபர்ஸ்ட் பர்த்டேவை கிராண்டா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ரெண்டு மாசமா தலைமறைவாக இருந்த சின்னத்திரை நடிகர் ராகுல் ரவிக்கு நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியிருக்கு. நந்தினி சீரியல் நடிகர் ராகுல் ரவி தனது நீண்ட நாள் காதலியான லட்சுமி நாயரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய மேரேஜ் கேரளால டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நடந்தது. அதையடுத்து மேரேஜ் ஆன சில மாதங்கள்லயே இவங்க பிரிஞ்சிட்டதா ஒரு தகவல் வெளியாச்சு. அதையடுத்து ராகுல் மனைவி பல பெண்களோடு தனது கணவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் இது குறித்து கேட்டதுக்கு தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க.
புகாரின் அடிப்படையில ராகுல் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இதனால முன்ஜாமீன் கேட்டிருந்த ராகுலுக்கு பெயில் கிடைக்காததால தலைமறைவானாரு. அதையடுத்து ராகுலை போலீசார் தீவிரமா தேடிட்டு வந்தாங்க. தலைமறைவா இருந்தபடியே ராகுல் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்தாரு. அவருடைய முன்ஜாமீன் மேல்முறையீட்டு மனு நேத்து விசாரணைக்கு வந்த நிலையில ரெண்டு மாதங்களா தலைமறைவா இருந்தவருக்கு முன்ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.